அண்மைச் செய்தி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜூஜுவாடி அருகே கார் மீது ஆம்னி பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜீஜுவாடி அருகே கார் மீது ஆம்னி பேருந்து மோதி விபத்தானது நிகழ்ந்திருக்கிறது. இந்த விபத்தில் கார் அப்பளம் போல நொறுங்கி இருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கார் மீது ஆம்னி பேருந்து மோதி விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கார் மீது ஆம்னி பேருந்து மோதி விபத்தானது ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் கார் அப்பளம் போல நொறுங்கி இருக்கிறது. செல்போன் பேசுவதற்காக ஓட்டுநர் காரை நிறுத்தியதால் பின்னால் வந்த ஆம்னி பேருந்து மோதி இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது கிருஷ்ணகிரி மாவட்ட செய்தியாளர் சகாதேவன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சகாதேவன், சொல்லுங்க, இந்த விபத்து எப்போது எப்படி ஏற்பட்டது, இது பற்றிய முழு விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக உமா, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அருகே மாநில எல்லையில் ஜூஜிவாடி வட்டார போக்குவரத்து அலுவலக சோதனை சாவடி அருகே சாலை ஓரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரின் பின்புறம் தனியார் பேருந்து மோதி விபத்து. முன்னே நின்றிருந்த லாரிக்கடியில் கார் சிக்கி நொறுங்கியது. இந்த விபத்தில் கார் டிரைவர் எந்தவித காயமுமின்றி உயிர் தப்பினார். கர்நாடகா மாநிலம் பெங்களூரை சேர்ந்த தனகுமார் தனது காரில் இன்று காலை பெங்களூரிலிருந்து பணி நிமித்தமாக சேலம் நோக்கி சென்றார். அப்போது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அருகே மாநில எல்லையில் ஜூஜிவாடி வட்டார போக்குவரத்து அலுவலக சோதனை சாவடி அருகே இவரது கார் சாலையோரம் ஒரு லாரியின் பின்புறம் நிறுத்தப்பட்டிருந்தது. அப்போது சற்றும் எதிர்பாராத விதமாக திடீரென பெங்களூரிலிருந்து ஒசூர் நோக்கி வந்த ஆமணி சொகுசு பேருந்து நின்றிருந்த காரின் மீது மோதியதில் கார் முன்னோக்கி சென்று பின்னால் நின்றிருந்த லாரியின் பின்புறம் சிக்கி அப்பளம் போல் நொறுங்கியது. நல்வாய்ப்பாக கார் ஓட்டி வந்த தனகுமார் காரில் இருந்து கீழே இறங்கி இருந்த நிலையில் அவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து ஒசூர் சிப்காட் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உமா,
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சகாதேவன்.